ஐயா, பெட்டியை எங்க வைக்கிறது என மாயன் கேட்ட கேள்விக்கு சற்றே காரமாக, எப்பவும் போல நம்ம பாப்பா சாமி ஆசிரமத்தில் தான், என்ன கேள்வி என்றார். பயந்த மாயன், சரிங்கய்யா, அப்படியே செய்கிறேன் என்றான். வழியெங்கும் மழை. எங்காவது மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படாமலிருக்க கடவுளை வழி நெடுக கும்பிட்டு கொண்டே சென்றான் மாயன். ஏப்பா, வண்டியை ரோட்டை பார்த்து ஓட்டு, செல்போனை அப்புறம் பார்க்கலாம் என்று டிரைவரை ஓட்டினான் மாயன். மனதில் மகள் மலர் சொன்னது நினைவிற்கு வந்தது மாயனுக்கு. அப்பா, வேலைக்கு பஸ்ஸில் போகும்போது ரேட்ரி பஸ் ஸ்டாப்பில் 2 பேர் ஏறி பெண்களை கிண்டல் பண்ணிட்டு வர்றாங்க, பயமாக இருக்குது, வண்டி வாங்கி கொடுத்தீங்கன்னா நிம்மதியாக போவேன். சரிம்மா, ஐயா கிட்ட பண ஏற்பாடை பற்றி இன்னைக்கு கண்டிப்பாக பேசுகிறேன். போங்கப்பா, இப்படியே ஒரு மாதமாக தட்டி கழிச்சுக்கிட்டே வர்றீங்க, உங்களுக்கு அடுத்த ஞாயிறு வரைக்கும் டயம், இல்லைனா நானே நேராக உங்கள் ஐயா வீட்டுக்கு வந்துடுவேன் எனவும் பதட்டத்துடன் தான் மறுத்ததும் மனத்திரையில் படம் போல் வந்து போனது மாயனுக்கு. துரை ஐயா நல்லவர்தான், ஆனால் பிள்ளை பாசம் ஜாஸ்தி. அவனோ தந்தையின் பாசத்தை தப்பாக பயன்படுத்துகிறவன். நம் மகள் பெரிய அழகி இல்லை என்றாலும் நல்ல பளிச் தோற்றம். இவன் கண் அவள் மேல் படக்கூடாது, படவே கூடாது. ஆசிரமத்தை எப்போது வந்தடைந்தோம் என்று அறியாமல் யோசனையில் இருந்தான் மாயன். சார், சார், ஆசிரமம் வந்துடுச்சு என்று டிரைவர் சொல்லவே திடுக்கிட்டு இயல்புக்கு திரும்பினான் மாயன். பாப்பா சாமியின் ஆசிரமம் ஊருக்கு வெளியே மரங்கள் அடர்ந்த அழகான சூழலில் இருந்தது. யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, பிரார்த்தனை, தோட்டக்கலை, சிறிய அளவில் விவசாயம், இன்ன பிற தொழில் பயிற்சிகள் என சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. மாயனை பார்த்த காவலாளி எப்போதும் போல இன்னொரு சந்து வழியாக அவனை உள்ளே விட்டான். அங்கே அவனுக்கு பழக்கப்பட்ட சில ஆட்கள் அவன் கொடுத்த பெட்டியை வாங்கி அங்கிருந்த ஒரு இரும்பு சேஃபில் சில பொத்தான்களை அமுக்கி உள்ளே வைத்து பூட்டினர். எவ்வளவுதான் தெரிந்தவர்களாய் இருந்தாலும் அந்த எண்கள் வாரம் ஒரு முறை மாற்றப்பட்டு ஒரு குறிப்பிட்ட நபர் வசம் மீண்டும் ஒரு குறிப்பிட்ட வசம் மட்டும் ஒப்படைக்கப்படும்.
உள்ளே வெளியே செல்வதற்கு முன் பரிசோதனையும் நடத்தப்படும். திருட்டும் மோசடியும் நடப்பதை தவிர்க்க இந்த முயற்சி. அங்கு வேலை முடித்துவிட்டு மாயன் துரை ஐயா வீட்டுக்கு போய் சேர மணி 3 ஆகிவிட்டது. உள்ளே கசமுசாவென சத்தம். ஒரு பெண்ணின் அழுகுரல். மாயன் ஜன்னலோரமாக எட்டி பார்க்க அதிர்ச்சி காத்திருந்தது. அது என் மலரேதான். என்ன ஆயிற்று? காலையில் வீட்டை விட்டு வேலைக்குத்தானே புறப்பட்டாள். எப்படி இந்த அயோக்கியன் கையில் சிக்கினாள்? தலைக்குள் கேள்விகள் தேளாய் கொட்டின மாயனுக்கு. உள்ளே ஐயாவின் மகன் கோரமாக கத்திக் கொண்டிருந்தான். அப்பா, நிம்மி என்னை பற்றி இவகிட்ட சொன்னா சும்மா இல்லாமல் இவ ஏன் போலீஸில் கம்ப்ளைண்ட் தரணும்? ஏண்டி, உங்கள் அப்பன் எங்கள் அப்பாவுக்கு நெருக்கம்னா அது அவங்களோட, நீ யாரு? உங்கள் அப்பன் நீ ஏன் என் அப்பா சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். உனக்கு அவ்வளோ திமிரா? உன்னை அடக்கிறேன் பாரு. அதற்குள் துரை அவனை வழிமறித்து, வேண்டாம்பா விட்டுடு, ஏதோ சின்ன பொண்ணு அரியா வயசு கெஞ்சினார். துரை மலர் பக்கம் திரும்பி மன்னிப்பு கேட்டுடு, இங்கிருந்து ஓடிடு என சொல்லவே மலர் மருட்சியுடன் பேச்சின்றி நின்றிருந்தாள். அவன் வெறியுடன் இவளை இப்படியே விட்டா இன்னும் கொழுப்பெடுத்து அலைவா என சொல்லி தன் ஆட்களை கூப்பிட்டு இவ தலையை மொட்டையடிச்சு வெளியில தள்ளுங்கடா என்று விட்டு மாடிக்கு ஏறி சென்று விட்டான். அத்தனை கொடுமையையும் பார்த்தும் ஒன்றிற்கும் உதவாத தன் கையாலாகத்தனத்தை நினைத்து நொந்து கொண்டே வீடு திரும்பினான் மாயன். மலர் இரவு 7 தாண்டியும் திரும்பாததைக் கண்ட மனைவி சித்ரா புலம்ப ஆரம்பித்தாள். மாயனுக்கும் கவலை தொற்றிக் கொண்டது. மலர் 8 மணி அளவில் தலைக்கு துப்பட்டாவும் கண்களில் கண்ணீருடனும் வருவதைக் கண்டு சித்ரா பெரும் குரலெடுத்து அழ ஆரம்பிக்கவே அவளை கையமர்த்தி அக்கம் பக்கம் தெரிய வேண்டாம், உள்ளே கூட்டிட்டு போ என்று கராராக சொன்னான் மாயன். தாயும் மகளும் சாப்பிடாமல் இரவு முழுவதும் கட்டிக்கொண்டு அழுதார்கள். மாயன் மூளை துரிதமாக இயங்கியது. வேலையை விட முடியாது. ஐயாவின் பல ரகசியங்கள் தெரிந்ததால் விடமாட்டார்கள். மீறி எதிர்த்தால் உயிர் பிரிவது நிச்சயம். ஆனால் அதன் பின் சித்ராவும் மலரும் என்ன ஆவார்கள்? இந்த விஷயம் நமக்கு அவமானம்தான். பெண்ணாயிற்றே, வெளியே தெரிந்தால் காது மூக்கு வைத்து திரித்து விடுவார்கள். ஏதாவது செய்தே ஆகணும். ஒரு தீர்மானத்திற்கு வந்த பிறகு உறக்கம் வந்தது அவனுக்கு. மறுநாள் மறுபடியும் ஒரு பெட்டியை துரை ஆசிரமத்தில் சேர்க்கச் சொல்ல மாயனுக்கு அது தோதாக போனது. கூளை கும்பிட்டு போட்டு பெட்டியை வாங்கியவன் தன் மச்சினன் லிங்குசாமிக்கு ஃபோன் செய்தான். லிங்கு, இத்தனை வருஷம் நாயா உழைச்சேன், ஆனால் நம்ம மலர அவங்க என துக்கம் தொண்டையை அடைத்தாலும் நடந்தவற்றை ஒன்று விடாமல் லிங்குவிடம் ஒப்பித்தான். மறுமுனையில் லிங்கம், மாமா இப்பவே கிளம்பி நான் ஆசிரமத்துக்கு வர்றேன் எனவே இன்னைக்கு வீட்டுக்கு வா, ரெண்டு பேரும் பேசி ஒரு ஏற்பாட்டை செய்யலாம் என்று வயதிற்கு ஏற்றார் நிதானத்துடன் சொன்னான். அன்றிரவு இருவரும் வெகு நேரமாகியும் உறங்காமல் நடக்கப் போவதை பற்றி பேசிக்கொண்டிருந்தனர். மறுநாள் இருவரும் அவரவர் வேலைக்கு சென்றனர். ஒரு வாரம் கழித்து துரை வீடு அமர்க்களம் பட்டது. மாயன் உள்ளே நுழையவே துரை தவிப்புடன், வாயா, நம்ம பாப்பா சாமியை யாரோ கடத்திட்டாங்களாம். கூடவே ஆசிரமத்தில் இருந்த பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்களாம். என் இத்தனை வருஷத்து சேமிப்பு உழைப்பு எல்லாம் காலி என சொல்லவே துணுக்குற்றான் மாயன். இதென்ன, அடுத்த சனிக்கிழமை தானே இது நடந்திருக்க வேண்டும். ஒருவேளை லிங்கு அவசரப்பட்டு விட்டானோ? அன்றைக்கே அவன் அளவுக்கு அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டான். அவனை மிகவும் கஷ்டப்பட்டு தான் கட்டுக்குள் கொண்டு வந்தேன். பொறுமை என்பதே அவனுக்கு கிடையாது. இனி யோசித்து பயனில்லை. ஏயா, உனக்கு ஏதாவது தோணுதா மாயா? யாரா இருக்கும்? கமரும் தொண்டையுடன் துரை கேட்கும்போது பாவமாக இருந்தாலும் உள்ளூர மகிழ்ந்தான் மாயன். பாவி, எத்தனை பேருடைய வாழ்க்கையை நீயும் உன் மகனும் கெடுத்திருப்பீர்கள். சின்ன பெண் சிவக்கியா, தோட்டக்கார தாத்தாவின் பேத்தி, 15 வயது. அவளையும் நாசமாக்கி விட்டான் உன் பொறுக்கி மகன். நியாயம் கேட்ட தாத்தா மீது பணத்தை விட்டெறிந்து நஷ்டத்தை ஈடுகட்டி கொள்ளச் சொன்னாய். அவள் அண்ணனும் உன்னிடமும் உன் ஆட்களிடமும் அடி வாங்கி ஆஸ்பத்திரியில் சேர்ந்தது இத்தனை வருடம் கழித்தாலும் நினைவில் நிற்கிறது. ஒரு குடும்பம் உன்னால் தொலைந்தே போனதே. உனக்கு உறுதுணையாக இருந்த குற்றத்திற்குத்தான் நானும் இப்போ துன்பப்படுகிறேன். அனுபவி, நன்றாக அனுபவி என மனதிற்குள் கொக்கரித்தான் மாயன். அன்று இரவு லிங்குவை தனியாக கூப்பிட்டு, ஏண்டா லிங்கு, ஏன் இப்படி செஞ்ச? அடுத்த சனிக்கிழமை தானே நம்ம பிளான் என்று கேட்க, மாமா, நானும் பேப்பரில் பார்த்ததுலேருந்து இதையே தான் யோசித்தேன். ஒருவேளை நீங்கள் தான் செஞ்சிருப்பீங்கன்னு கேட்கல என்றான். அப்போ யாரா இருக்கும்? எப்படியோ அவனுடைய பணத்திமிர் ஒளிந்தது. யோசித்து கொண்டே இருவரும் நெடு நாட்களுக்கு பிறகு நிம்மதியாக உறங்கினர். ஊருக்கு வெளியே இருந்த இடிந்து போன ஒரு பாழடைந்த கட்டிடத்தில் பாப்பாசாமியை கத்தியுடன் நெருங்கினான் ஒருவன். பின் அந்த கத்தியால் அவரை கட்டியிருந்த கயிற்றை அறுத்தெறிந்தான். பணிவாக, சாமி, எனக்கு எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கீங்க. சோம்பேறியா இருந்த என்ன ஒரு ஆளாக்கி வேலையை கொடுத்து வாழ வழிகாட்டுனீங்க. ஆனால் ஏன் ஆட்களை வச்சு உங்களை நீங்களே கடத்திக்கிட்டீங்க என கேட்க பாப்பா சாமியார் சொன்னார். என்னோட குடும்பத்தில் அம்மா அப்பா ரெண்டு பேரையும் எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு விபத்தில் அவங்க இறந்ததா தாத்தா சொன்னார். நான் என் தாத்தா தங்கச்சி பாப்பாவோட சந்தோஷமாக வாழ்ந்து வந்தேன்.
துரை ஐயா கிட்ட நல்லபடியாக வேலை பார்த்தார் தாத்தா. தேவைக்கு மீறியே உழைச்சாரு. என் தங்க பாப்பா பாவம், சின்ன குழந்தை, அவளை தயவு தாட்சணம் பார்க்காம கசக்கி எரிஞ்சிட்டான் அந்த மிருகம். நியாயம் கேட்டப்ப தாத்தா முகத்தில் பணத்தையும் என் உடம்புக்கு அடி உதையும் பரிசா தந்தாங்க. இந்த ஊர் பிடிக்காம மறுபடியும் சொந்த ஊருக்கே திரும்பினோம். ஒரு பெண் தன் தப்பில்லாமல் கெடுக்கப்பட்டாலும் ஊர் அவளை வாழ விடுறதில்லை. சின்ன வயசுலே ஒரு முதிர்ச்சி அவகிட்ட. அப்படியே ஊருக்கு வெளியில் இருந்த எங்கள் நிலத்துல ஊர் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லித்தர்றது, பெண்களுக்கு கைவேலை சொல்லித்தர ஆரம்பித்து தன் மனசை திசை திருப்பிக்கிட்டா. அவளை பார்த்துக்க வேண்டிய நானும் கல்யாணம் பண்ணலை. கொஞ்ச நாளில் தாத்தாவும் செத்துட்டாரு. என் தங்கை பாப்பா நிம்மதி அடைஞ்சாலும் என் கோபம் அடங்கலை. இவனை போல பணக்காரங்க கிட்ட ஏராளமான கருப்பு பணம் இருக்கும்னு தெரியும். பதுக்கி வைக்க ஒரு சாமியாரும் தேவைன்னு தெரியும். அதான் உன்னை வச்சு அவங்க காதுக்கு என்னை பற்றின செய்தியை அடிக்கடி அனுப்பினேன். கொஞ்சம் கொஞ்சமாக அவனை நான் விரித்த வலையில் விழ வச்சேன். 25 வருஷம் பொறுத்ததுக்கு இப்போ தான் பலன் கிடச்சிருக்கு. இனி இந்த பணம் அவனுக்கு உதவாது. ஒரு நீண்ட பெருமூச்சுடன் பாப்பாசாமி சொல்லி முடித்தார்.